வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு எங்களுடைய ராசிகளுக்கு எத்தகைய பலன்களை தருகிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் அந்த வருடத்தில் எங்களுடைய ராசிகளுக்கு எவ்வாறான பலன்கள் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் வருடத்தின் தொடக்கத்தில் அமையக்கூடிய கிரக நிலை மற்றும் இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய பிரதான கிரகங்களின் இடநிலை மாற்றம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எவ்வாறான பலன்களை தருகிறது பார்க்கலாம். அமைதியாக செயற்பட்டால் ஆனந்தம் அதிகரிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு அவர்களுக்கு அமையப் போகிறது. எந்த சமயத்திலும் பரபரப்பும் படபடப்பும் கூடாது. அலுவலகத்தில் திட்டமிடலும் நேரம் தவறாமையும் முக்கியம். உடன் இருப்போர் குறையை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. பணத்தை கையாள்வதில் நிதானமாக இருக்க வேண்டுமா. மேலதிகாரிகளிடம் பேசும்போது துணிவை விட பணிவே நல்லது. வாக்குறுதிகள் எதையும் யாருக்கும் தரக்கூடாது. குடும்பத்தில் சீரான போக்கு நிலவும். அதை சீரியஸாக மாற்றாமல் இருக்க உறவுகளிடம் குதர்க்க பேச்சை தவிர்க்க வேண்டுமாம். தம்பதியரிடையே மனம் விட்டு பேச வேண்டும். எந்த பிரச்சனையிலும் மூன்றாம் நபர் ஒருவரை நுழைப்பதை தவிர்க்க வேண்டுமாம். பெற்றோர் பெரியோர் வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. கொடுக்கல் வாங்கலை நேரடி கவனத்தோடு செய்ய வேண்டும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தால் பொருள் சேரும் என்றும் சொல்லுகிறார்கள். செய்யும் தொழிலை நேரடி கவனமும் நேர்மையும் தேவை. புதிய முதலீடுகளில் அவசரத்தை தவிர்க்க வேண்டும். அரசு மற்றும் அரசியல் சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். யாரோ செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் பழி ஏற்க நேரிடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. எந்த சமயத்திலும் கவனம் முக்கியம். கலை படைப்பு துறையினர் கவனத்தை சிதற விடாமல் இருப்பதும் நேரடி கவனம் செலுத்துவதும் முக்கியம். மாணவர்கள் பெற்றோர் ஆசிரியர் வழிகாட்டலை கேட்க வேண்டும். தினமும் சிறிது நேரமாவது குலதெய்வத்தை வணங்குவது நன்மை சேர்க்கும். இவ்வாறு இவர்களுக்கு மன அழுத்தம், இரத்த அழுத்த மாற்றம், நரம்பு உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.